Durga Stalin போட்ட உத்தரவு எதிரொலி. மு க ஸ்டாலினின் மந்திரக்கோல் மர்மம் அவுட் ஆனது. பின்னணி ரகசியத்தை உடைத்த திமுக புள்ளிகள். வணக்கம் நண்பர்களே. திமுகவினரை பொறுத்தவரை நாங்கள் கடவுள் மறுப்பு கொள்கை கடைபிடிப்பவர்கள், ஆன்மீகம் ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று மேடைகளில் முழங்குவார்கள். ஆனால் அப்படி சொல்லிக்கொண்டே திரைமறைவில் எல்லா கடவுளையும் கும்பிடுவார்கள். ஆன்மீக பாதையில் தான் பயணிப்பார்கள். இதற்கு கருணாநிதியே உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அவர் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர். அந்த ராசியை சார்ந்தவர்கள் கழுத்தில் கருப்பு டவலை போடக்கூடாது என்று கூறுவார்கள். அதன் காரணமாகவே நீண்ட காலம் கருப்பு டவலை போட்டு வந்த கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு தனது தோளில் மஞ்சள் டவலை போடத் தொடங்கினார். இந்த மஞ்சள் டவலை அணிந்தால் அவர்களுக்கு குருபலன் அதிகரிக்கும் என்று கூறுகிறார்கள். அதற்காகவே அப்போது கருணாநிதி அதை செய்து வந்திருக்கிறார். இதை திமுக தரப்பு மறுத்தாலும் ஜோதிடர்கள் பலரும் அவர் தன்னை குருஸ்தானத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், தனது சொல்லுக்கு மற்றவர்கள் கட்டுப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த மஞ்சள் டவலை கழுத்தில் அணிந்திருக்கிறார். இது முழுக்க முழுக்க ஆன்மீகம்தான் என்று கூறி வந்தார்கள். இந்நிலையில் கருணாநிதியை தொடர்ந்து தற்போது அவரது மகனான மு க ஸ்டாலினும் மந்திரக்கோல் போன்ற ஒரு கருங்காலி கோலை தனது கையில் வைத்திருக்கிறார். குறிப்பாக தன் காலை நேரங்களில் நடைபயணம் செல்லும் போது மற்றும் சைக்கிளிங் செல்லும் போது இந்த கருங்காலி கோலை கையில் வைத்திருக்கிறார் மு க ஸ்டாலின். அதை பார்த்து பலரும் மு க ஸ்டாலின் ஏதோ ஒரு மந்திரக்கோலை கையில் வைத்திருக்கிறார், பெரும்பாலான நேரங்களில் வீட்டில் இருக்கும் போதும் வாக்கிங் செல்லும் போதும் இதை கையில் எடுக்காமல் அவர் வெளியில் செல்வதே இல்லை. அந்த அளவுக்கு இதன் மூலம் அவருக்கு ஏதோ ஒரு சக்தி கிடைக்கிறது, அதற்காகவே இதை தொடர்ந்து கையில் வைத்திருக்கிறார் என்று திமுகவினரே கூறுகிறார்கள். இன்னும் சிலரோ மு க ஸ்டாலின் மனைவி durga stalin ஜோதிடர்களை கேட்காமல் எந்த செயலையும் செய்ய மாட்டார். அவரது ஆஸ்தான ஜோதிடர்கள் கருங்காலி கொலை கையில் வைத்திருப்பதால் சில நோய்கள் அவரை நெருங்காது என்று கூறியுள்ளார்களாம். மேலும் ஜாதக ரீதியாக தங்களது கழுத்து அல்லது கையில் கருப்பு கயிறை கட்டுவார்கள். ஆனால் அதை மு க ஸ்டாலின் செய்யாமல், அப்படி செய்தால் அது அரசியல் வட்டாரங்களில் விமர்சனங்களை ஏற்படுத்தும் என்பதால் அதுபோன்று தன் வீட்டில் இருக்கும் நேரங்களில் இந்த கருங்காலி கோலை அவர் கையில் வைத்திருக்கலாம். இதனால் அவரை துஷ்ட சக்திகள் எதுவும் நெருங்காது என்று கூறுகிறார்கள். அதன் காரணமாகவே தற்போது மு க ஸ்டாலின் எந்நேரமும் கையில் கருங்காலியுடன் காணப்படுகிறாராம். இது குறித்து தனக்கு நெருக்கமானவர்கள் கேட்டால் இதில் மருத்துவ குணம் இருப்பதால் தான் பயன்படுத்துவதாக சொல்லி சமாளித்து வருகிறார் மு க ஸ்டாலின். ஆனால் இதில் ஏதோ அபூர்வ சக்தி இருப்பதனால்தான் எந்நேரமும் கம்பும் கையுமாக மு க ஸ்டாலின் இருக்கிறார் என்று கூறும் சில திமுகவினரோ இதை மருத்துவ கோல் என்பதை விட இது ஒரு மந்திரக்கோல் என்றுதான் சொல்ல வேண்டும். இது கையில் வைப்பது மூலம் அவர்களுக்கு ஏதோ ஒரு அபூர்வ சக்தி கிடைக்கிறது, அவரது வார்த்தைகளுக்கு பலன் கிடைக்கும், வெற்றி வாய்ப்பு கிடைக்கிறது. இப்படி ஏதோ ஒரு விஷயம் இருப்பதனால்தான் இதை அவர் தொடர்ந்து பயன்படுத்துகிறார்.
எப்போது வீட்டிற்கு பார்க்க சென்றாலும் அவர் இதை தனது கைவசம் வைத்திருக்கிறார். இதை கையில் வைத்து உருட்டி கொண்டுதான் மற்றவர்களிடத்தில் பேசுகிறார். அதை வைத்து பார்க்கும்போது எதிரிகளை வலுவிழக்க செய்யவோ அல்லது தனது வார்த்தைகளுக்கு வலிமை ஏற்படுத்தவோ இதை அவர் பயன்படுத்தியது போல் தெரிகிறது. மேலும் மருத்துவ குணம் என்று மட்டும் சொன்னால் நடைபயணம் செல்லும் போது மட்டும்தான் இதை பயன்படுத்துவார். ஆனால் அரசியல் சம்பந்தப்பட்ட பிரமுகர்கள் யாரை சந்தித்தாலும் அப்போதும் இந்த மந்திரக்கோலை தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கையில் வைத்து உருட்டி கொண்டே இருக்கிறார். அதனால் இதில் ஏதோ ஒரு விசேஷம் உள்ளது. அப்படி இல்லாமல் அவர் இதை பயன்படுத்த மாட்டார். அதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அவர் முதலமைச்சர் ஆனதிலிருந்தே இந்த மந்திரக்கோலை கையில் வைத்திருக்கிறார். இது அவரது வெற்றி வாய்ப்புக்கு ஏதோ காரணமாகி இருக்கிறது. முக்கியமாக அவரது ஜாதகத்தை கணித்து இதை பயன்படுத்தினால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்று யாரோ ஜோதிடர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதன் காரணமாகவே இந்த மந்திரக்கோலை குறிப்பிட்ட காலம் பூஜையில் வைத்து கூட அவர்கள் எடுத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கூறும் திமுக புள்ளிகள், அரசியலுக்காக தாங்கள் இந்து மதத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள் என்பது போன்று திமுக முதல் குடும்பத்தினர் பேசினாலும் திரைமறைவில் முழுக்க முழுக்க ஆன்மீகத்தின் வழியில்தான் அவர்கள் பயணிக்கிறார்கள். அதிலும் முதல்வரின் மனைவி durga stalin ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர். அதனால் தினமும் முதல்வர் வெளியில் புறப்படுவதை கூட நேரம் காலம் பார்த்து செல்லவே அனுமதிக்கிறார். அதனால் அவர் ஆன்மீகவாதிகள் மூலம் கூட இந்த மந்திரக்கோலை முதல்வருக்கு வாங்கி கொடுத்திருக்கலாம். முதல்வர் மு க ஸ்டாலினின் வெற்றியில் அவர் பெரிய அளவில் அக்கறை காட்டுவதால் இந்த மந்திரக்கோளுக்கு அவர்தான் ஏற்பாடு செய்திருக்க வேண்டும் என்றும் திமுக புலிகள் அதன் பின்னணி ரகசியத்தை கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் தேமுதிகவை சேர்ந்த பிரேமலதா விஜயகாந்தும் ஒரு கோலை கையில் எடுத்திருக்கிறார். இதுகுறித்து அந்த கட்சியினர் கூறும்போது, இந்த கருங்காலி கோளுக்கு நிறைய விசேஷங்கள் உள்ளது. மருத்துவ ரீதியாக மட்டுமின்றி ஜாதக தோஷங்கள் நீக்குவதற்கும் இது பயன்படுத்தப்படுகிறது. அதற்காகவே ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயத்தில் இந்த கருங்காலி கோலை வாங்கியுள்ளார் பிரேமலதா விஜயகாந்த் என்று அந்த கட்சியினர் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, உஷார் நடவடிக்கையில் modi. இந்தியாவிடம் பதினாலாயிரம் பிரமோஸ் ஏவுகணைகள், அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுத்த china. இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு போர் வெடித்த நிலையில் தற்போது பிரதமர் modi உஷார் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக பகல்காம் தாக்குதலை பாகிஸ்தானில் முகாமிட்டுள்ள தீவிரவாதிகள் நடத்தினார்கள். அதனால் ஆபரேஷன் சிந்தூரை நடத்தி அங்குள்ள தீவிரவாத முகாம்களை அழித்த இந்தியா இனிமேல் அந்த நாட்டிலிருந்து எந்த ஒரு தீவிரவாதிகள் வந்தாலும் எல்லையிலேயே அவர்களை அழித்துவிட வேண்டும் என்று இந்திய ராணுவத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்காக எல்லை பகுதிகளில் சிசிடிவி கேமராக்கள் அதிகமாக பொருத்தப்பட்டு இருப்பதோடு பாதுகாப்பு படை வீரர்களையும் அதிகமாக குவித்துள்ளார்கள். குறிப்பாக சமீப காலமாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே வர்த்தக ரீதியான மோதல் ஏற்பட்டு வரும் நிலையில் பாகிஸ்தானுடன் america கூடுதல் நெருக்கம் காட்டி வருகிறது. இதன் காரணமாக அமெரிக்காவுடன் சேர்ந்து கொண்டு இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் பாகிஸ்தான் இறங்கினால் மீண்டும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை கையில் எடுப்பதற்கு பிரதமர் modi திட்டமிட்டுள்ளார். அதற்காகவே தற்போது இந்தியாவிடம் பதினாலாயிரம் பிரமோஸ் ஏவுகணைகளை தயார் நிலையில் உள்ளன. இந்த ஏவுகணைகள் இந்தியாவுடன் நட்பாக இருக்கும் ரஷ்யா மற்றும் சீனாவின் கூட்டு தயாரிப்பாகும். இதுகுறித்து தற்போது சீனா ஆய்வு மையம் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் தற்போது ராணுவ ரீதியாக இந்தியா பலம் வாய்ந்த நாடாக மாறியிருக்கிறது. அவர்களிடத்தில் பதினாலாயிரம் பிரமோஸ் ஏவுகணைகள் உள்ளன. இந்தியா ஒரு பெரிய வளர்ச்சியை எட்டியிருப்பதையே இது உறுதிப்படுத்துகிறது. அதோடு இந்தியாவின் பாதுகாப்புத்துறை பலமாக இருக்கிறது. சமீப காலமாக america இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. ஒரு பக்கம் இந்தியாவுடன் நட்பை கடைபிடித்துக் கொண்டே இன்னொரு பக்கம் பாகிஸ்தானை இந்தியாவுக்கு எதிராக தூண்டிவிட்டு வருகிறது. இதன் காரணமாகவே இரண்டு நாடுகளுக்கும் இடையே மோதல் வெடித்தது. இதன் பின்னணியில் முழுக்க முழுக்க america இருந்தது என்று கூறியுள்ள china, இனிமேல் இந்தியாவிடம் america வாலாட்ட முடியாது. அவர்கள் இராணுவ ரீதியாக பலம் வாய்ந்த நாடாக உருவாகி இருக்கிறார்கள். அதனால் இந்தியா தங்களது பாதுகாப்பை தற்போது மேலும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நாடாக உருவாகி இருக்கிறது. வெளிநாட்டு சக்திகள் அவர்களிடத்தில் தேவையில்லாமல் மோதினால் மரண அடி கொடுக்கப்படுவார்கள் என்று கூறியிருக்கும் china இப்படி இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை வெளிப்படையாக தெரிவித்திருப்பது america, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு புதிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் வர்த்தக ரீதியாக எடுத்த நடவடிக்கை காரணமாக china ரஷ்யாவுடன் இந்தியா இன்னும் கூடுதல் நெருக்கம் காட்டுவதால் இனிவரும் காலங்களில் அமெரிக்காவின் தூண்டுதலின் பேரில் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் பாகிஸ்தானில் ஈடுபட்டால் இந்தியாவுக்கு china உதவி செய்யும் என்பதும் இதன் மூலம் உறுதியாகியிருக்கிறது.
மு க ஸ்டாலினுக்கு போட்டியாக புஸ்ஸி ஆனந்தை களமிறக்கும் விஜய். காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு வரமாட்டார்கள் என்பதை தற்போது நடிகர் விஜய் புரிந்து கொண்டார். அதன் காரணமாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் மட்டுமே தனித்து போட்டியிட வேண்டும் என்ற சூழல் அவருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் வலுவான வேட்பாளர்களை களமிறக்கும் முயற்சியில் தற்போது விஜய் ஈடுபட்டுள்ளார். இந்த தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும் என்ற கட்டாயமும் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதற்காகவே ஒவ்வொரு பகுதியிலும் அங்குள்ள மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கும் தனது கட்சியை சார்ந்த இளவட்ட வேட்பாளர்களை களமிறக்க அவர் பரிசீலனை செய்து வருகிறார். இந்த நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் டஃப் கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ள விஜய் அவர் போட்டியிடும் கொளத்தூர் தொகுதியில் தனது கட்சியை சார்ந்த புஸ்ஸி ஆனந்தை களமிறக்கவும் முடிவெடுத்துள்ளாராம். இந்த புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சமீப காலமாக கொளத்தூர் தொகுதியில் தொடர்ந்து விசிட் அடித்து தீவிரமான பிரச்சாரங்களிலும் ஈடுபட தொடங்கியிருக்கிறார். இதனால் அங்குள்ள மக்கள் மத்தியில் இன்னும் பெரிய அளவில் தன்னை பிரபலப்படுத்திக் கொண்டு வரும் அவர் பூத் கமிட்டி உறுப்பினர்களையும் நியமித்து வருகிறார். குறிப்பாக கொளத்தூரை பொறுத்தவரை மு க ஸ்டாலின் தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறார் என்ற போதும் இந்த முறை அவருக்கு மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு புஸ்ஸி ஆனந்தை அங்கு களம் இறக்கிறாராம் விஜய். இதனால் தமிழக வெற்றி கழகத்தில் விஜய்க்கு அடுத்தபடியான இடத்தில் இருப்பவர் புஸ்ஸி ஆனந்த் என்பதால் ஒருவேளை அவரால் மு க ஸ்டாலினின் வெற்றிக்கு ஏதேனும் சேதாரம் ஏற்பட்டு விடுமோ என்று திமுக தரப்பு கூட சற்று கலவரம் அடைந்திருப்பதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.